புது புடவை வந்து வாங்கியிருக்கோம். அதில் வந்து ஜாக்கெட் கட் பண்ணி தைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஜாக்கெட்டோட பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துகிறேன். அப்புறம் வந்து ஓரம் தைக்க வேண்டியதையும் கட் பண்ணி எடுத்துகிறேன். அப்புறம் வந்து ஜாக்கெட் வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறேன். நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு கட் பண்ணது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் ஃபுல்லாகவே எடுக்க முடியல. இப்போ எல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ வந்து புடவை ஓரம் அடிச்சிட்டு இருக்கேன். இதுக்கு இடையில என்ன ஆச்சுன்னா, என்னோடய மிஷின் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. மோட்ரு வந்து எரிஞ்சு நெருப்பும் புகையுமா வந்துச்சு. இப்போ நான் கழட்டி போட்டுட்டு பெல்ட்டு புதுசு வாங்கி போட்டு தான் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதனால நான் மூட் ஆஃப் ஆகிட்டேன், வீடியோவே எடுக்கலை. ஃபுல்லாக இப்போ முடிச்சிட்டேன். நான் எப்படியோ முடிச்சிட்டேன். இது வந்து லாஸ்ட்டு stitching பற்றி தான் போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், என் ப்ளவுஸு நானே தைச்சது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடைசியில் வந்து இது போட்டுட்டு ஒரு வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.